Welcome back to Tamil D T H official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா ஜியோவோட ஹேர் ஃபைபர் பற்றி தாங்க நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த ஜியோ ஹேர் ஃபைபர் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து பயன்படலாம். இந்த ஜியோ ஹேர் ஃபைபர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க புக் பண்ணணும் அப்படின்னா உங்களோட மை ஜியோ அப்ளிகேஷனில் டேரெக்டாக போய் நீங்கள் வந்து டேரெக்டாக உங்களோட லொகேஷனில் நீங்கள் வந்து அவைலபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக புக் நோ கொடுத்து நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக வருது. ஸோ என்னுடைய கஸ்டமருக்கு நிறைய பேத்துக்கு வந்து அந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்திருக்குது. இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே லான்ச் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து எல்லா ஏரியாவுக்கும், அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து எத்தனை மாவட்டங்கள் இருக்கோ அத்தனை மாவட்டங்களுக்கும் அவங்க வந்து அவங்களோட சேவையை கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னே வைங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய பேர் லைக் பண்ணாம தான் இருக்காங்க. ஏன்னா ஜியோட ஹேர் ஃபைபர் பற்றி நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்குது. அதாவது வந்து டேரெக்டாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவி சேனல்ஸ், அதாவது வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நம்மளுக்கு வந்து சேனல்கள் அவங்க வந்து கொடுக்குறாங்க, இதில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதில் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸ்க்குனா கண்டிப்பாக வெறும் முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடு இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் வந்து நூறு எம்பிபிஎஸ், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூறு எம்பிபிஎஸ், ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் போகணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நான் என்னோட என்னோட யூடியூப் சேனலுக்காக பார்த்திங்க அப்படின்னா வெறும் முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடோட தான் நான் வந்து அந்த ஜியோட ஹேர் ஃபைபர் கனெக்ஷனை நான் வாங்கினேன். ஏன்னா நான் இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜியோவோட நார்மல் ஃபைபர் வந்து யாரும் வந்து கொடுக்க முடியாது. அதாவது வந்து பிஎஸ்என்எல் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்ட் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஸோ எந்த ஒரு ஃபைபருமே என்னோட ஏரியாவுக்கு வரவில்லை. ஆனால் ஜியோட ஹேர் ஃபைபர் லான்ச் ஆன முதல் கனெக்ஷனாகவே எனக்கு வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது. ஸ்பீட்லேருந்து அதாவது வந்து முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன்லோட் அப்லோட் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ டவுன்லோட் அப்லோட் பக்காவாக இருக்குது, ரைட், ஓகே. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு வந்து மழை பெய்யும் போது ஏதாவது வந்து ப்ராப்ளம் வரலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. மழை வந்தாலுமே உங்களுக்கு வந்து ஜியோட ஹேர் ஃபைபரோட இன்டர்நெட் மட்டும் எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா தடைபடாது. நான் எதனால சொல்கிறேன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக மழைக்காலங்கள் தான். ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, ரொம்ப மிஸ்ட் மூடிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நெட் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த ஜியோ ஹேர் ஃபைபர் வந்து யார் யாருக்கெல்லாம் இது வந்து கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து பொருந்தும். ஸோ கிராமப்புறங்களில் எதனால இது வந்து அவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து கேபிள் மூலமாக வந்து ஃபைபர் கனெக்ஷனை கொடுக்க முடியாது, ஸோ ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஜியோட ஹேர் ஃபைபரை டேரெக்டாக வீட்டு மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணி பக்கத்தில் எங்கே டவர் இருக்கோ ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டவரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை மந்த்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ ஸோ அத்தனை மந்த்துக்கு உங்களுக்கு வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம ஈஸியாக, அதாவது வந்து ஈஸியான வழியில் நம்ம வந்து பே பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து ரீசார்ஜ் வந்து நார்மலாகவே ஃபைவ் டபுள் நைன் நீங்களே கணக்கு போட்டுக்காங்க பிரதர், இப்போ நீங்களே கணக்கு போட்டுக்காங்க, ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு உங்களோட டிடிஹெச்க்கு வெறும் வந்து இரநூத்தி முப்பது ரூபா போட்டு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னு வைங்க, ஓகேங்களா. இரநூத்தி முப்பது ரூபா போட்டு ரீசார்ஜ் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் அவங்க வந்து இதுலேயே தராங்க, சரிங்களா. அதெல்லாம் சேர்த்தனா ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு நாலு சப்ஸ்கிரிப்ஷன் சேர்த்தனாவே போதும். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஃபோர் அது வந்து ஃபோர் ஃபிஃப்டி பக்கம் வந்துடும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி. ஆனால் இவங்க வெறும் ஃபைவ் டபுள் நைனுக்கு உங்களுக்கு வந்து பன்னெண்டு ஓடிடி தளங்கள் அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முந்நூற்றி ஐம்பது டிவி சேனல்ஸ் நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்த்து, அதாவது வந்து ஃபுல் ஹெச்டி தரத்தில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஃபோர் கே சேனல்ஸ் கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அப்படிங்கிற மாதிரி இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து முப்பது எம்பிபி ஸ்பீடில் நல்லாவே தாங்க இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே பண்ணுது.
ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, ஜியோவோட ஹேர் ஃபைபர் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கேயும் போய் கேட்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஜியோ சிம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மை ஜியோ அப்ளிகேஷனுக்குள்ள போய் டேரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணலாம். ஜியோட ஹேர் ஃபைபர்னு சொல்லி புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவுக்கு கண்டிப்பாக அவைலபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடனுக்குடனே புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ண நெக்ஸ்ட் டே இல்லைனா வந்து ஃபோர் ஹவர்ஸில் அவங்க வந்து உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க, எத்தனை மணிக்கு வருது, எப்போ வருது அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, ஸோ ஜியோவோட ஏர் ஃபைபர் நீ சொல்கிறப்பா ரைட் ஓகேப்பா, ஜியோட ஏர் ஃபைபர் நான் வாங்க போகிறேன். ஆனால் வந்து அதில் எனக்கு வந்து அந்த டிவி ஸ்க்ரீனில் என்னென்ன ஓடிடி தளங்கள் ஓட போகுது, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தெளிவாக காட்டு அப்படின்னா கண்டிப்பாக காட்டுறேன் வாங்க.
Jio set top box on பண்ண உடனே நம்மளுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. செட்டிங்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபைலு எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மினி ஆண்ட்ராய்டு மொபைல் கணக்கு தாங்க இது, ஓகேங்களா. கீழே பார்த்தீங்க அப்படின்னா சில பேனர்ஸ் எல்லாம் அவங்க வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. அதாவது வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிடி பிளாட்ஃபார்மில் என்னென்ன மூவிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க புதுசாக அப்படின்னு சொல்லி ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து அந்த லோகோவை வந்து காட்டிடுவாங்க. ஸோ நம்ம அந்த லோகோவை டைரெக்டாக கிளிக் பண்ணி அந்த மூவியை கூட பார்த்துக்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ டிவி ப்ளஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜியோ டிவி ப்ளஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்கச்சக்கமான மூவிஸ் நீங்கள் வந்து இந்த ஜியோ டிவி ப்ளஸ் வழியாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டிவி சேனல்ஸ், அதாவது வந்து நான் நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, முந்நூற்றி ஐம்பது டிவி சேனல்ஸை நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஹெச்டி தரத்தில் ஃபோர் கே தரத்தில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ உங்களுடைய டிவி வந்து ஃபோர் கே வந்து சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபோர் கே வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக இந்த ஜியோ ஏர் ஃபைபர் மூலம் ஆக்சஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் அஃபீஷியல் சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கேட்டகரிஸ் மேலே கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் டிவின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவி சேனல்ஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே மூவிஸ் கொடுத்துருக்காங்க, ஷோஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸு, அப்புறம் மியூசிக்கு, ஸ்போர்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட மேலேயே வந்து அவங்க பக்காவான ஆப்ஷன்ஸோட அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான மூவிஸ் நிறையா வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லாங்குவேஜை ஈஸியாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சைட்லேயே இருக்கும், ஓகேங்களா. நீங்கள் அதை நீங்கள் கிளிக் பண்ணி டைரெக்டாக தமிழ்ன்றதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையான மூவிஸ், அதாவது வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிடி தளங்களில் என்னென்ன மூவிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதாக இருக்குது, ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து காட்டிடுவாங்க. நீங்கள் டைரெக்டாக அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ தான் ரிலீஸ் ஆன படம் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தனம் மூவி. ஸோ அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஸ்ட்ரீமிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த படம் கூட ஃப்ரண்ட்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிவி சேனல்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா. டிவி சேனல்ஸ், அதாவது வந்து ஜியோ டிவி ப்ளஸ் மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா மேலேயே பாருங்க டிஜிட்டல் டிவின்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்களா? அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நான் சொன்ன முந்நூற்றி ஐம்பது சேனல், அதாவது வந்து நீங்கள் எதிர்பார்க்குற முந்நூற்றி ஐம்பது சேனல் ஹெச்டி ஃபோர் கே தரத்தில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் ஜியோவோட ஹேர் ஃபைபரில். ஸோ இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதிலே கேட்டகரி வரையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான சேனல்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் மற்ற ஃபைபரில் பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட்லைன் இருக்குது, பட் ஜியோவோட ஹேர் ஃபைபரில் மட்டும் ஏன் லேண்ட்லைன் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. கண்டிப்பாக லேண்ட்லைன் நம்பர்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் லேண்ட்லைன் நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக வாங்கி நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விதமான வசதியும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து கூகுள் பிளே ஸ்டோரில் ஜியோ ஜாயின் சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை நீங்கள் வந்து அதில் கொடுத்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிலிருந்து நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக கால்ஸ் எல்லாம் பேசிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிவி சேனல்ஸ் நம்ம வந்தாச்சு. டிவி சேனலில் பாருங்க, நம்ம பார்க்குற சேனல் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான சேனல்ஸ், சுட்டி டிவி, அப்புறம் சன் டிவி ஹெச்டி, ஸோ இந்த மாதிரி சேனல்கள்லாம் வந்திருக்கு. ஸோ இப்போ பாருங்க, நான் ஒரு சேனல் வந்து இது பண்ணுறேன், ப்ளே பண்ணுறேன். இது பாருங்க விஜய் டிவி. இந்த விஜய் டிவி பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாருக்கு போய் டைரெக்டாக வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நீங்கள் டிவியில், அதாவது வந்து டிடிஹெச்ல பார்த்துட்டு இருக்க சேனல் எல்லாமே வந்து இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்து கொள்ளலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஹெச்டி தரத்தில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுடைய டிவி வந்து ஃபோர் கே வந்து சப்போர்ட்டட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபோர் கே சேனல்ஸும் நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்து நீங்கள் வெறும் முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடில் தாங்க நான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கேன் எல்லாமே. இங்கே பாருங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜி திரையை நான் உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஜி த்ரீ பாருங்க, கொஞ்சம் கூட வந்து லைட்டாக தான் லோட் ஆச்சு. ஒரு செகண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா மூவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸும் இந்த ஜியோ செட்டாப் பாக்ஸில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரோம் காஸ்டிங், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லணும்னா எனக்கு வந்து பத்து நிமிஷம் வீடியோலாம் பத்தாது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வீடியோ தான் வேணும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ சினிமா. ஸோ ஜியோ சினிமான்றது நிறைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் சீசன் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, ஃபைனலே முடிஞ்சிருச்சு. கேகேஆர் வந்து கப்பை வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் தான் வந்து லைவ் டெலிகாஸ்ட் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொபைலில் ஜியோ சினிமாவை வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்கச்சக்கமான சேனல்ஸ் இதுலேயும் வந்து அவங்க வச்சிருப்பாங்க. நம்ம ஜியோ சினிமாவுக்குள்ளே போய் கூட நம்ம வந்து ப்ளே பண்ணி சேனல்ஸை நம்ம வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லைவ் டிவி. ஸோ நிறைய நண்பர்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும், அது என்னப்பா லைவ் டிவின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் வந்து நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ இந்த லைவ் டிவி பார்த்தீங்க அப்படின்னா வரும் காலகட்டத்தில் அவங்க வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V, Videocon இருக்கு இல்லைங்க. வீட்டு மேலே கூட வச்சு டேரெக்டாக சேட்டலைட் மூலமாக நம்மளுக்கு வந்து சேனல்களை அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்ஸில் கண்டிப்பாக ஜியோவோட அந்த கொடை எல்லாமே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஜியோவோட ஹேர் ஃபைபரை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். உங்களுக்கு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஜியோவோட செட்டாப் பாக்ஸ் பற்றி நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜியோ மியூசிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஓடிடி தளங்கள்லாம் நிறைய அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த இந்த பர்டிகுலரான ஓடிடி எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து ஜியோ ஸ்டோரில் போய் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கூடிய வசதி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான ஆப்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜியோ ஸ்டோரில். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜியோ கேம்ஸ் இருக்குது. இதுலேயே ஜியோ கேம்ஸை பற்றி உங்களுக்கு வந்து தனியாக வந்து வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக நான் ஜியோ கேம்ஸை பற்றி தனியாக ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணி போடுறேன். ஜியோ செட்டாப் பாக்ஸ் பற்றி உங்களுக்கு வந்து ஓவராலாக நான் வந்து சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பதிலளிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் புத்தம் புதிய டிடிஹெச் சம்பந்தமான அப்டேட்டை நீங்கள் வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வழியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you.